இந்த வீடியோவில் நம்ம should have வச்சு யூஸ் பண்ண போகிறோம். Should have எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்? அதாவது நடந்து முடிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணுவோம், ஸோ அவன் நம்ம பேசியிருந்துருக்கணும், நம்ம அந்த கொஷினை எழுதியிருந்துருக்கணும், நம்ம எக்ஸாமுக்கு நல்லா படிச்சிருந்துருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். அதுக்காக நம்ம should have use பண்ணுவோம். இதுக்கு நெகட்டிவ் சென்டென்ஸ்னால் ஷுட்டின்ட் have use பண்ணுவோம். நாம் ஒரு சென்டென்ஸில் should have use பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் இருக்கணும், next should have, next past participle, அதாவது third form of the verb தான் யூஸ் பண்ணணும். I should have gone, நான் போயிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. நெகட்டிவ் சென்டென்ஸ்னால் சப்ஜெக்ட் இருக்கணும், ஷுடின்ட் have இருக்கணும். ஷுடின்ட் ஹாவ்னா should not have plus past participle, அதாவது third form of the verb, V3 வெர்புன்னு சொல்லுவோம். I should not have wasted my time. I shouldn't have wasted my time. நான் என் டைமை வேஸ்ட் பண்ணியிருந்திருக்க கூடாது. V3 verb தான் யூஸ் பண்ணணும் ஷுட் ஹாவ்க்கு அப்புறம். இதான் V1, V2, V3 verb. Gonna V1 verb, present tense use பண்ணுவோம். வெண்ட் பாஸ்ட் டென்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். இது V2 verb. Gone இதான் V3 verb. Should ஹாவ்க்கு அப்புறம் கான் தான் போடணும். இந்த கோவோ வென்ட்டோ போடக்கூடாது. அதே மாதிரி இதில் V1, V2, V3 verbs 30 verbs இருக்குது. Tell, told, told. Swim, swam, swum. Teach, taught, taught. Build, built, built. Buy, bought, bought. Catch, caught, caught. Feel, felt, felt. Find, found, found. அவன் போயிருந்திருக்கணும், இல்லை அவன் செஞ்சிருக்கணும் அப்படின்னா he should have gone. Should ஹாவ்க்கு அப்புறம் V3 verb தான் யூஸ் பண்ணோம், அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான். கான் வந்து கோவோட V3 verb. Go, went, gone. சில வெர்புக்கு V1, V2, V3 மூணு வெர்புமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். சில வெர்புக்கு தான் V2, V3 வெர்புமே சேமாக இருக்கும். அவள் படிச்சிருந்துருக்கணும். She should have studied. Study, STUDY, ஸ்டடினா V1 verb, studied, studied. V3 verb studied. அவங்க அந்த வேலையை செஞ்சுருக்கணும். They should have worked. ஒர்க்குனா வேலை, V3 verb worked. அவங்க வெயிட் பண்ணியிருந்துருக்கணும் அப்படிலாம் சொல்லுவோம்ல நம்ம அப்படின்னு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க? நாங்கள் காத்திருந்திருக்கணும். We should have waited. Wait தான் V1 verb.
நாங்கள் முயற்சி செஞ்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இதில் நீ முயற்சி செஞ்சுருக்கணும். இப்போ நான் முயற்சி செஞ்சுருக்கோன்னா I should have tried. நீ முயற்சி செஞ்சிருந்துருக்கணும்னா you should have tried. அவங்க முயற்சி செஞ்சுருக்கோன்னா they should have tried. Try பண்ணாதான் எதுவுமே நமக்கு கிடைக்கும். நான் பேசியிருந்திருக்கணும். I should have spoken. நீ பேசியிருந்திருக்கணும். You should have spoken. அவங்க பேசியிருந்திருக்கணும். They should have spoken. Speak அதான் V1 verb. Speak, spoke, spoken. அவன் எழுதியிருந்திருக்கணும். He should have written. ரைட்னா எழுது, அதோட V3 form தான் என்னது? ரிட்டன். ரைட், ரோட், ரிட்டன். அவ அழைச்சிருந்திருக்கணும், இல்லை அவ கூப்பிட்டுருந்துருக்கணும். She should have called. Call, called, called. Call தான் V1 verb, called V3 verb. V2க்குமே called தான். They should have லெஃப்ட்னா அவர்கள் சென்றிருக்க வேண்டும். லீவ், LEAVE, லீவோட past tense left, past பார்ட்டிசிபிளுமே left தான். அவர்கள் சென்றிருக்கணும். They should have left. நாங்கள் சென்றிருக்கணும்னா we should have left. இப்போது நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, we should have helped. ஹெல்ப்னா உதவி, HELP, ஹெல்ப்னா உதவி. ஹெல்ப், ஹெல்ப்டு, ஹெல்ப்டு. நீ கேட்டிருந்திருக்கணும். You should have listened. Listen கவனி, நீ கவனிச்சிருந்துருக்கணும். இடி வராது V1 வெர்புக்கு. லிசன், லிசன்ட், லிசன்டு. நீ கவனிச்சிருந்துருக்கணும். இப்போ மிஸ் டீச் பண்ணுறாங்கன்னா ஒழுங்காக கவனிச்சாதான் நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ லிசன்னா கவனி, நீ கவனிச்சிருந்துருக்கணும்னா you should have listened. அப்பாலஜைஸ்னால் மன்னிப்பு கேட்குறது. ஸோ நான் மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும் அப்படின்னா I should have apologised. நீ மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும்னா you should have apologised. இந்த டி இல்லாத APOLOGIZE, அப்பாலஜைஸ்னால் மன்னிப்பு, அதான் V1 verb. அவன் முடித்திருந்திருக்கணும். He should have completed. அவன் கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா he should have completed. அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கணும்னா they should have completed. They should have complete அப்படின்னு போடக்கூடாது, கம்ப்ளீட்டடுன்னு போடணும். ஏன்னா V3 verb completed தான், V1 verb complete. அவ ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கணும். She should have started. Start தான் V1 verb.
அவங்க இருந்திருக்க வேண்டும். They should have stayed. Stay, STAY, stay தான் V1 verb. நாங்கள் கற்றுருந்துருக்கணும். We should have learned. LEARN, லேர்ன்னா கற்றுக்கிறது. நீ எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருக்கணும். You should have explained. நான் ஞாபகம் வச்சிருந்துருக்கணும். I should have remembered. அவன் ஓட்டியிருந்திருக்கணும் அப்படின்னா ஆக்சிடெண்ட் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லியிருப்போம்ல. அதாவது காரு, பைக்கு ஏதாவது இப்படி ட்ரைவ் பண்ணுறது. ட்ரைவோட past tense drove, V3 form driven. அதான் அவன் ஓட்டியிருந்திருக்கணும் அப்படின்னா he should have driven. அவள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருக்கணும். இப்போ ஃபுட் ரெடி பண்ணுறோன்னா ஒருத்தங்க ஃபுட் ரெடி பண்ணுறது நல்லாவே இருக்காது, இன்னொருத்தங்க பண்ணுறது சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பராக யார் பண்ணுறாங்களோ அதுதான் நம்ம விரும்புவோம். ஸோ அதை தான் சொல்கிறோம், she should have prepared. அவள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்திருக்கணும். நீ நேரத்துக்கு வந்திருந்திருக்கணும். You should have come on time. நீ வந்திருக்கணும்னா you should have come. கரெக்டான நேரங்கிறதுனால ஆன் டைம். அவன் உண்மையை சொல்லியிருந்திருக்கணும். He should have told the truth. ட்ரூத்னா உண்மை. அவன் சொல்லியிருக்கணும்னா he should have told. அவன் உண்மையை சொல்லியிருக்க வேண்டும்னா he should have told the truth. அவங்க அந்த பேருந்தை பிடிச்சிருந்துருக்கணும். They should have caught the bus. நீ அந்த வேலையை முடிச்சிருந்துருக்கணும். You should have finished that work. அவள் இதை சாப்பிட்ருந்துருக்கக்கூடாது. She shouldn't have eaten this. நீ அவனை நம்பியிருந்திருக்கக்கூடாது. You shouldn't have trusted him. நீங்கள் கடையில் நிதானமாக பேசியிருந்திருக்கணும். You should have spoken calmly in the store. அவன் இவ்வளவு அநாகரிகமாக பேசியிருக்கக்கூடாது. He shouldn't have spoken so rudely. நான் அதை முயற்சி செய்து பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். I should have tried that. அவங்க இவ்வளவு அவசரப்பட்டிருக்கக்கூடாது. They shouldn't have been in such a hurry. அவன் நன்றாக படிச்சிருந்திருக்கணும். He should have studied well. நீங்கள் அந்த வாய்ப்பை தவற விட்டிருக்கக்கூடாது. You shouldn't have missed that opportunity. அவ நேரத்தை சேமித்திருக்கணும். She should have saved her time. அதாவது டைமை காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம காலத்தை பொன் மாதிரி அந்த டைமில் என்ன செய்யணுமோ கரெக்டாக செய்யணும். அதை செய்யாமல் சோவாரிக்கிட்டு இருக்கிறது, இல்லை வெளியே யார்கிட்டையாவது போய் அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறது அப்படிலாம் இல்லாமல் நம்ம கடமையை நம்ம கரெக்டாக செய்யணும். நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தோம்னா டைம் வேஸ்ட் ஆகாது. ஸோ நம்ம டைமை சேவ் பண்ணி வைக்கணும். அவன் அந்த முடிவை எடுத்திருந்திருக்கக்கூடாது. He shouldn't have made that decision. நீங்கள் அழகான புகைப்படம் எடுத்திருந்திருக்கணும். You should have taken a beautiful photo. அவள் எங்கிட்ட வெளிப்படையாக பேசியிருந்திருக்கணும். She should have spoken openly to us. அவங்க இதை கஷ்டமாக நினச்சிருக்கக்கூடாது. They shouldn't have thought this was difficult. நான் அவன் சொன்னதை உணர்ந்திருக்கணும். I should have realised what he said. நீங்கள் நகையை பாதுகாத்திருந்திருக்கணும். You should have taken care of the jewellery. அவன் என்னை தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். He should have contacted me. நீங்கள் அந்த கடையை மறந்திருக்கக்கூடாது. You shouldn't have forgotten about that shop. அவள் கவனமாக செயல்பட்டிருக்கணும். She should have acted cautiously. நாங்கள் தள்ளி நின்றுருக்கணும். We should have stayed back. அவன் அந்த விஷயத்தில் தலையிட்டிருக்கக்கூடாது. He shouldn't have interfered in that matter. நீங்கள் அதை ஷேர் பண்ணியிருந்திருக்கணும். You should have shared it. அவங்க அமைதியாக இருந்திருக்கணும். They should have stayed calm. நான் உன் உதவியை கேட்டிருக்கக்கூடாது. I shouldn't have asked for your help. அவன் வேலையை முடிச்சிருந்திருக்கணும். He should have completed the work. நீ ஈஸியாக ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கணும். You should have helped easily.